ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paalkozhukattai. இன்றைக்கி vinayagar சதுர்த்தினால நம்ம paalkozhukattai பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இட்லி அரிசியை ஒரு ஃபைவ் ஹார்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை நம்ம கிரைண்டரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
மாவு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. கொழுக்கட்டை அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லா வரும். நம்ம இப்போ கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொழுக்கட்டைக்கு கடாயை காய வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி மாவை கிரைண்டரில் போட்டு எடுத்துட்டோம். நைஸாக அரைச்சிட்டோம். அதை வதக்கி எடுத்துக்கிறணும். ம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. மாவு வந்து ஒட்டாமல் இருக்க வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கணும். சிம்மில் வச்சு வதக்குங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா பிடிச்சிரும். சிம்மில் வச்சு கை விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும் இந்த மாவு. இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். நீங்கள் மாவை ஊற்றின உடனே கை விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்லேயே மாவு வெந்து வந்துடும். வெந்து வந்துடும். ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். ஆனால் மாவு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி தொட்டிங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்லேயும் குச்சி ஷேப்லேயும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து உருண்டை திரட்டி வச்சுக்கலாம். இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். vinayagar சதுர்த்தினால இது ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்கோம். இது நார்மல் டேஸ்லேயுமே நம்ம பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம ரவுண்ட் ஷேப்லேயும் இந்த குச்சி ஷேப்லேயும் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுடுங்க. அது கொதிச்ச உடனே நெக்ஸ்ட்டு நம்ம உருண்டை ஷேப்பில் மாவு பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அந்த குச்சி ஷேப்பில் இருக்கிறத கொஞ்சம் லாஸ்ட்டாக போடலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப கரைஞ்சிரும். அதனால தான் ஃபஸ்ட்டு இதை போட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்துடும் நல்லா. நெக்ஸ்ட்டு சைட் பை சைடாக நம்ம வந்து வெல்லம் இருக்குல்ல, அது வந்து அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ அரிசி இட்லி அரிசின்றதுனால அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். வெல்லத்தை ஒரு இடத்துல நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதை நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம சுக்கு எடுத்து கொஞ்சமாக போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஏலக்காய் கொஞ்சம் தட்டியும் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக ஏலக்காய் போடுறோம்.
ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சாறு ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இப்போ சைட் பை சைடாக நம்ம வேக வச்சுருந்த கொழுக்கட்டையும் நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம குச்சி சைஸில் இருக்க கொழுக்கட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் மொதல் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறத ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம குச்சி ஷேப்பில் இருக்கிற கொழுக்கட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு எடுத்துடலாம். எல்லா கொழுக்கட்டைஸையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா லிட்டை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
கொழுக்கட்டை இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெள்ளை பாகு ஊற்றிக்கலாம். வெள்ளை பாகு ஊற்றிட்டு அப்புறம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
வெள்ளைப்பாகை வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம கொழுக்கட்டையில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலை வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேங்காய் பால் எடுக்கிறப்ப தேங்காவும் கொஞ்சம் துருவி எடுத்துக்கோங்க.
டேஸ்ட்.
அட் லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ நல்லா வெள்ளைப்பாகும் தேங்காய் பாலும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதித்த உடனே நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூ மேலாப்பில் தூவி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். paalkozhukattai ஈஸியாக ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். Thank you.